Hi friends, இன்றைக்கி நாட்டுக்கோழி கறி எடுத்துருக்கோம். அதை வச்சு நம்ம இன்றைக்கி சுவையான நாட்டுக்கோழி உப்பு கறி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி எடுத்தாச்சு சிக்கனை. சட்டியில் இன்றைக்கி சிக்கனை உப்பு கறி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கன் நல்லா வணக்கி விட்ருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. சிக்கன் நல்லா அதுலேயே வேகட்டும். தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. சிக்கன் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சிக்கனும் மிளகாயும் சேர்ந்து அப்படியே மனம் அருமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். chicken uppu kari செஞ்சாச்சு. பார்க்குறப்பயே அப்படியே சாப்பிட்லான் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, ஆனாலும் சுவையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.